அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைய தினம் உலக உணவு தினம். அந்த உணவு கே கிடைக்காமல் பசியின்றி பட்டினியாய் கிடக்கும் வறுமையாளர்களுக்கு அந்த வறுமையை ஒழிக்கும் உலக வறுமை ஒழிப்பு தினம்தான் இந்நாள். ஆம், இந்நாள் பொன்னாள்தான் உலக வறுமை ஒழிப்பு தினம். இந்நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முதன் முதலில் பிரான்சின் பாரிஸ் நகரில் கடைபிடிக்கப்பட்டது. ஐக்கிய நாடு அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பசிப்பினியிலிருந்து மக்களை விடுவிக்க வறுமை ஒழிப்பு நாளாக அங்கீகரிக்கப்பட்டது. வாழ்வில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஏழையின் முகத்தை சிரிக்க வைத்துப் பார். வாழ்நாள் முழுதும் சிரித்து கொண்டிருக்க முடியும். பசி இல்லை என்று மருந்து சாப்பிடும் மக்களே, பசிக்குது என்று குரலை செவியில் ஏற்றினால் உங்களுக்கு இறைவன் பசி கொடுப்பார். பட்டன் இருந்தும் போடாமல் ஆடம்பரம் என்றும் கழற்றி செல்பவர் பணக்காரர். சட்டை இருந்தும் போட பட்டன் இல்லாத சூழலில் வாழ்பவர்தான் ஏழை. எத்தகைய சூழலிலும் தங்களது வாழ்க்கையில் தடம் புரண்டு வரும் தடுமாற்றத்தை தடுத்து கொள்ளும் சகாப்தங்களாக வலம் வரும் வரங்கள்தான் ஏழைகள். வசதியோடு வாழ நினைப்பவர் பணக்காரர். வறுமை இல்லாமல் வாழ்ந்தால் போதும் என்று நினைத்து வாழ்பவர் ஏழை. ஆடம்பர விழாவின் ஒரு நாள் போதும் எங்கள் வாழ்வு வாழ, இப்படிக்கு ஏழைகள். உணவை வாயால் ருசித்து சாப்பிடுபவர் சிலர். அதே உணவை கண்ணால் மட்டும் பார்த்துவிட்டு செல்பவர் பலர். வீணடிக்கும் உணவை விரல்கள் கொண்டு கையேந்தும் பட்டினியாளர்களுக்கு உங்களது கருணையை காட்டுங்கள். இந்த நன்னாளில் இந்நிலை மாற வேண்டும் என்றால் அனைவரும் சற்று சிந்தித்து பொதுநலமாக விழிப்புணர்வுடன் இருத்தல் அவசியம். நன்றி.